ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகிழ் கிச்சனில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: மத்தி மீனை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா அலசி வச்சுக்கோங்க, அப்போ தான் ஸ்மெல் வராமல் இருக்கும். அப்புறம் ஒன்றரை லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம் நல்லா பொடுசாக நறுக்கிக்கோங்க, அதான் டேஸ்ட் கொடுக்கும். மூணு பச்சை மிளகாய், மல்லித்தூள் மிளகாய்த்தூள் ஐம்பது கிராம், ஒரு ஒரு டீஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ் சூடானதும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறாதீங்க, டேஸ்ட் மாறிடும். பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அடுத்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம், ஒரு கப் அளவு. ரெட்டிஷாக வர வரைக்கும் நல்லா வெங்காயத்தை வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணணும். அடுத்து கருவேப்பிலை ஆட் பண்ணணும். நல்லா பொன்னிறமாக வரட்டும். அடுத்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதோட கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூளும் மிளகாத்தூளும் நாங்கள் தனித்தனியாக போட்டிருக்கோம். குழம்பு தூள் ஒன்றா வச்சுக்கிறவங்க ஐம்பது கிராம் அளவு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா முக்கால் பங்கு அளவு மல்லித்தூள் போட்டு கால் பங்கு அளவு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். அடுத்து புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே புளி தண்ணி கூட மிக்ஸ் மிக்ஸ் உப்பு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ லைட்டாக போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு அடுத்து மீன் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிஞ்சிருச்சு. மீன் ஆட் பண்ணிக்கோங்க.
மீன் போட்டதுக்கப்புறம் சிம்மிலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா மீன் கரைஞ்சிடும். சிம்மிலே போட்டு கொதிய வைங்க, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். மீன் கரைஞ்சிடும். மாங்காய் வேணும்னா சிலர் மாங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு, மீன் நல்லா வெந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.